வணக்கம். இன்னைக்கு சினிமா ரிவ்யூவில் நாம் பார்க்க போகிற படம் சுந்தர்சியோட aranmanai 4. இந்த படத்தில் தமன்னா, ராஷி கண்ணா, விடிவி கணேஷ், கோவை சரளா, யோகி பாபு, டெல்லி கணேஷ் இந்த படத்தில் ஒரு முக்கிய ரோலில் கே எஸ் ரவிக்குமார் என நட்சத்திர பட்டாளங்கள் நடிச்சிருக்கு. இந்த படத்துக்கு இசையமைச்சது இப்பா பாதி. இந்த படத்தோட ப்ரொடியூசர் ஏசி சண்முகம் அவர்கள். சரி, aranmanai 4 இந்த படம் பார்க்க போகிறவங்க ஃபஸ்ட்டு ஒரு கால் மணி நேரம் இந்த படம் எங்கே ஸ்டார்ட் ஆகுது, எங்கே மூவ் ஆகுதுன்னு கொஞ்சம் கூட புரியாது. ஆனால் அதுக்கடுத்து கதை போகிற திரைக்கதையை வேறு மாதிரி கொண்டு போயிட்டு நடுநடுவில் வர ஆர்ஆர் சீன்ஸ் எல்லாம் நம்மளை மிரட்ட வைக்குது. அந்த ஆர்ஆர் சீன்ஸ் வரும்போதெல்லாம் ஹிப்ஹாப் ஆதியோட மியூசிக் நம்மளை ரொம்ப மிரட்ட வைக்குது. இந்த படத்துக்கு காமெடிக்கு பார்த்தவங்களுக்கு யோகி பாபு, விடிவி கணேஷ், கோவை சரளா இருந்தாலும் ஒரு சில இடத்துல தான் உங்களுக்கு காமெடி ஒர்க் அவுட் ஆகிருக்குது. நிறைய இடத்துல உங்களுக்கு மைனஸாக அமைஞ்சிருக்கு. இந்த படத்தில் சுந்தர்சி ஒரு வக்கீலாக ப்ளே பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் இல்லை, அரண்மனை ஆரம்பத்துலேருந்து aranmanai 4 வரைக்கும் சுந்தர்சி ஒரு வக்கீலாக தான் ப்ளே பண்ணிட்டு வர்றாரு. சரி, அவங்களுடைய தங்கச்சி தான் தமன்னா. தமன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் லவ் மேரேஜ் பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. சடனாக சுந்தர்சிக்கு ஒரு தகவல் வருது, உங்களுடைய தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்கார் மரணம் அடைஞ்சிட்டாங்க. அது எப்படி கண்டுபிடிக்குதான் சுந்தர்சி அரண்மனைக்குள்ளே போகிறாரு. என்னோடய தங்கச்சியை யாரோ கொலை பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு கெட்ட சக்தி எங்கள் தங்கச்சியை சாவ வச்சிருக்கு, அதை நான் கண்டுபிடிப்பேன்னு சொல்லி தான் கதை போயிட்டே இருக்கு. நடு நடுவில் வர ஆர்ஆர் சீன்ஸ், அந்த அரண்மனை பொதுவாக அரண்மனை படத்தில் வர எல்லா ஆர்ஆர் சீன்ஸ் எல்லாமே இந்த படத்துலையும் கொண்டு வந்தாலும் இந்த படத்தில் வர சீன்ஸ் எல்லாமே ரொம்ப மிரட்டலாகவே இருந்தது. அந்த இடத்துல வர மியூசிக்கும் ரொம்ப அமைய ரொம்பவே அழகாக அமைஞ்சிருக்கு. சாங்ஸ் பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் கேட்குற மாதிரி சாங்ஸ் இந்த படத்தில் அமையலை. ஆனாலும் படம் பார்க்கும்போது அந்த இன்ட்ரெஸ்டிங் நம்ம ஆனாலும் படம் பார்க்கும்போது கதையோட ஸ்பீடுக்கு அந்த காமெடியும் இந்த சாங்ஸும் நம்மளுக்கு பெரிய லெவலுக்கே தெரியலை. இந்த படத்தோட இன்டர் பிளாக் முன்னாடி வர ஒரு மிரட்டலான சீன்ஸ் படம் பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு ஃபீல் நல்லாவே தரும். அந்த சீன்ஸில் ஒரு சில குழந்தைகள் கொஞ்சம் மிரண்டு கூட போகலாம். செ செகண்ட் ஹாஃபில் சுந்தர்சி என்னோடய தங்கச்சியை யார் கொலை பண்ணாங்க, அந்த கெட்ட சக்தி யார், அதுலேருந்து காப்பாற்ற என் தங்கச்சி பசங்களை காப்பாற்ற என்னென்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அது எல்லாமே செகண்ட் ஹாஃபில் ப்ளே பண்ணியிருக்காங்க. சுந்தர்சி இந்த படத்தில் ஒரு வக்கீலாக ப்ளே பண்ணாலும் அதில் ஒரு கொடுத்த ஒரு பாயிண்ட்டை பேஸ் பண்ணி தான் படத்தோட கதையே மூவ் ஆகுது. பதினஞ்சு ஆறு இந்த டேட்டில் பிறந்தவங்கள தான் அடுத்தடுத்து மரணம் அடைகிறாங்க. அந்த லிஸ்ட்டில் சுந்தர்சியோட தங்கச்சி பொண்ணு அந்த லிஸ்ட்டில் இருக்குது. அந்த லிஸ்ட்லேருந்து அவருடைய தங்கச்சி பொண்ணை காப்பாற்றிட்டாரா, அந்த கெட்ட சக்திகிட்டேருந்து அவரோட தங்கச்சி பொண்ணை காப்பாற்றிட்டாரா படத்தோட கிளைமேக்ஸ். கிளைமேக்ஸில் மிரட்டலாக வராங்க சிம்ரன். ரொம்ப நாள் கழிச்சு சிம்ரன் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடியிருக்காங்க. ஒரு பக்தியான பாடல் தான் டான்ஸ் ஆடிருக்காங்க. அந்த பாட்டில் குஷ்புவும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. சரி, இந்த கெட்ட சக்தியிலேருந்து தங்கச்சி பொண்ணை காப்பாற்றிட்டாரா அந்த கெட்ட சக்தியை அழிச்சிட்டார் தான் படத்தோட கதை. நடுவில் உள்ள அந்த ஆர்ஆர் சீன்ஸ் வரும்போதெல்லாம் ரொம்ப மிரட்டலாகவே இருக்குது. அதுலேயும் இந்த படத்தில் வந்த சிஜி ஒர்க்ஸ்லாம் பார்த்தவங்களுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஏன்னா அரண்மனை த்ரீ கம்பேர் பண்ணும்போது அரண்மனை ஃபோரில் பார்த்தவங்களுக்கு சிஜி ஒர்க்ஸ் ஓரளவுக்கு பரவாயில்ல. அதே போல் விஎஃப்எக்ஸ் எஃபெக்ட்ஸும் பார்த்தவங்களுக்கு நல்லா கொண்டு வந்திருக்காங்க. குழந்தைங்களா ஃபேமிலியாக எல்லாமே இந்த படத்தை பார்க்கணுன்னா aranmanai 4 ஒரு சம்மருக்கு ஏற்ற ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு படமாக அமைஞ்சிருக்கு.